Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்டு தென்னந்தோப்பு தான் பார்க்குறோமுங்க. இந்த இருபத்தஞ்சி சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுதுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு தென்னை மரங்கள் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்கள், நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு போர்வெல்லும் போட்டிருக்கிறாங்க. போர்வெல்லில் அருமையான தண்ணி இருக்குதுங்க. தென்னை மரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அருமையான காப்பில் இருக்குதுங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டில் ஒரு ஆர்சி வீடும் இருக்குது. இப்படி எல்லா வசதிகளோடும் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் ஒரு ஆர்சி வீட்டோட கிடச்சிருக்கிற இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு டோட்டல் ப்ரைஸாக முப்பத்தஞ்சு லட்சம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். அருமையான ஒரு லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்தும் ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறோமுங்க. லே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Thank you viewers.